Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் Monday market இல் என்னெல்லாம் மீன் வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். நிறைய மீன் வெட்டினாங்க. ஆனால் இன்றைக்கி மீன் எல்லாமே ரொம்ப குறவு தான், நிறைய இருக்குன்னு சொல்ல முடியாது. விலையுமே ஜாஸ்தியாக தான் இருந்து சின்ன மீன்கள் கூட கொஞ்சம் விலையாக தான் கொடுத்தாங்க. இப்போ வர வர கொஞ்சம் இந்த வாரம் மீன் கம்மியாக தான் இருக்குது. விலைகளும் என்ன சொல்கிறது, மத்தி நெத்தலி அது கூட கொஞ்சமாக தான் இருக்குது. நண்டு இறால் எல்லாமே கொஞ்சம் விலை தான். துண்டு மீன்களும் இருக்குது. மீன் நிறைய இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குது. மீன் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க வாங்கிட்டு கொண்டு வந்து வச்சுருக்கவங்களும். ஆனாலும் வெலை மீன் துண்டு மீன்கள் வெரைட்டியாக நிறைய மீன் இருக்குது. இப்போ இவங்க வந்து ஒரு ஓரியோ வெலை மீன் வெட்டிகிட்ருக்காங்க. இது வெலை மீனில் ஒரு வகை. இது ஆழ்கடலில் பாறைகளுக்கு இடையில அந்த மாதிரி வாழ்கிறது. போட்டில் போகிறவங்க ஆழ்கடல்லேருந்து பிடிச்சிட்டு வர்ற மீன். ஆனால் வந்து அந்த வெலை மீன் மாதிரியே இந்த வெலை மீனுமே நல்லா டேஸ்ட்டு. வெலை மீன் குடும்பத்தை சேர்ந்ததாக. இதுக்கு அந்த மூஞ்சி பாகத்தை பார்த்தா நமக்கே தெரியும், அந்த மூஞ்சி நல்லா நீண்டுக்கிட்டு இருக்குது. நம்ம சாதாரணமாக சின்னதாக வாங்குகிற அந்த வெலை மீன் இந்த அளவுக்கு நீண்டுகிட்ருக்காது. ஆனாலும் சதை கட்டி உள்ள நல்ல மீன் தான். மீன் விலையும் உண்டு, டேஸ்ட்டும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த மீன் துண்டு வெட்டி போட்டு விற்கிறாங்க. பாருங்கள், நல்ல மீன் தான், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. மீன் வெட்டுறப்பலே நமக்கு பக்கத்தில் நின்னா தெரியும் அந்த மீன் எப்படிப்பட்ட மீன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது பார்த்து நம்ம போய் நின்று வாங்கலாம். நிறைய மீனெல்லாம் நிறைய மீன் வெட்டுறாங்க. டெய்லிக்கும் வெட்டுற மாதிரி பெரிய மீன் வெட்டுறதுக்கு ஒரு குறவும் இல்லை. விலைகள் தான் கொஞ்சம் முன்ன பின்னையாட்டு இருந்துகிட்ருக்கு. அது ஒரே நிமிஷத்தில் வெட்டியாச்சு. இது விற்கிறவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் அவங்க சின்ன துண்டாக்கி எவ்வளவுக்கு கேட்குறாங்களோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. பாருங்கள், இதுவுமே ஒரு சைஸு வெலை மீன் தான். ஆனால் இது கொஞ்சம் அதோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதையுமே ஒரே செகண்டில் இப்போ கீறி கொடுத்துருவாங்க. இதுவுமே விற்கிறவங்களுக்காக தான் கீறுறாங்க. இந்த வெலை மீனுமே ஆழ்கடலில் உள்ளது தான். இது மாதிரி நிறைய இருக்குது. எல்லோரும் இந்த துண்டு விற்கிறவங்க ஒரு சிலர் வந்து என்றைக்கும் துண்டு மீன் தான் விற்பாங்க. அவங்ககிட்ட இந்த மாதிரி மீனை கீறி நிறைய பேர் வச்சுருக்காங்க. டேஸ்டியான மீன் தான். நம்மளும் பார்த்து வாங்கலாம். எந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கீறி வச்சுருக்குது. ஆனால் கீறி வச்சுருக்கிறது நம்ம சில நேரம் அதுக்கு தலை முள்ளெல்லாம் இருக்காது இல்லையா? அப்போ நம்ம பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். அது மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்து வாங்கணும் பார்த்துடுங்க. அப்போ மீன் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பின்ன இப்போ எல்லாம் நூறுரூவா துண்டு தாராங்க. இந்த சூரை மீனெல்லாம் கொஞ்சம் கிடைக்கும். இந்த மீனெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் சூரை மீன் செம்மையாக இருந்துச்சுங்க. பெரிய பெரிய சைஸில் துண்டெல்லாம் அவ்வளோ திக்னஸ்ஸாக பெருசாக அல்வா துண்டு மாதிரி இருக்கும்னு சொல்லணும் இல்லை, அது மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சூரை மீன் பார்க்கவும் அந்த கேரச்சூரையெல்லாம் அந்த கலரில் தானே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வெளுத்துக்கிட்டு இருக்க மீன், அது கொஞ்சம் கலராக அல்வா மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக நிறைய பேர் வச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் விலையும் இருக்குது. நல்ல மீனுக்கு எப்போவுமே விலை தான். சின்ன மீனுகளும் நிறைய இருந்துச்சு. நண்டு இறால் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் விலையாக இருந்துச்சு, அவ்வளோதான். வெலை மீனும் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் கொஞ்சம் பேர் வச்சுருந்தாங்க. காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் போனால் நிறைய மீன் பார்த்து வாங்கலாம். நம்ம தான் நல்ல மீன் பார்த்து நமக்கு பிடிச்ச மீன் பார்த்து வாங்கணும். சின்ன பிள்ளைகளெல்லாம் இருக்க வீட்டில் கொஞ்சம் முள் இல்லாத இது மாதிரி உள்ள மீன் வாங்கினா ஈஸியாக அவங்களுக்கு கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.